சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி.
பிரேக் the rules போகணும் மாப்ள.
அப்படிங்கிற
ஐயோ மாடு ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
வேணாம்னே வேணாம்னே, நில்லுனே.
மொத்தம் 8 பரிசு வழங்க காத்துக்கிருக்காங்க.
8 பரிசாம்னே, அப்புறம் என்ன ஓட்டுங்கண்ணே.
டிவி எக்கச்சக்கமான பரிசுகள்.
பாத்தனே பாத்தனே பாத்தனே. அண்ணே கவனமாண்ணே, நவீனண்ணே. அண்ணே அண்ணே ஆளை பார்த்து வச்சனே.
கோழி அழகுபுரம். அது கொண்டு யாரு? இதுயா சந்திரமுகி. போடுப்பா போடுமா. கோழி என்ன யாரு? கோழி என் போடா போடு போடுவேன்னு
அண்ணே யார்கிட்ட கொடுத்த?
கல்லல் 1 இல்ல 2 இல்ல 23 வண்டிகள். இந்த சிறிய மாட்டு பந்தயத்தை கொடியை சேர்த்து தூக்கியத்தை சிறப்பு செய்வதற்கு நாட்டரசன்கோட்டை தொழில் அதிபர் ஆட்டிக்கோனார் அவர்கள் பேரர் சபரிநாத் அவர்களும் முன்னாள் காவல்துறை எஸ்ஐ ரிட்டு தமிழரசன் அவர்களும் கொடியை தூக்கி தூக்கி வைத்து சிறப்பு செய்யுமாறு என்போடு நாரம்பட்டி கரியாங்குடி காளி தியாகராஜன் தலப்பாக்கட்டு பாகனேரி டீக்கடை ரவி நாட்டரசன்கோட்டை ராமையா கூட நினைவாக முருகன் பழையவளவு கேட்டி அரசு தாயமங்கலம் முத்துமாரி கோட்டெடுத்தம்பட்டி சந்திரன் நினைவாக போர்தா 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 சோழ அழகு அம்மம் முத்துராமலிங்க தேவர் கல்லுவேல் முத்தையா நினைவாக முத்துசாமி கோனார் நாட்டரசன் கேட்டியார் அரசு பனங்காடு சித்து திருப்பதி ஆதிக்கு ராஜா.
அண்ணே
ஒன்று இல்லை இரண்டு இல்லை இரு நாட்டரசு கோட்டை கொல்லங்குடி போர்தா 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 கொல்லங்குடி கட்டாரி கோனார். தேடி தேடி பஸ் நிற்கிற ஓட்டாளி கவனா, ஓட்டாளி கவனம் கவனம். முதலாவதாக உடகுல முத்துநாச்சியார் போர்தா. ஒன்பது ஒன்பது ஒன்றல்ல இரண்டல்ல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக உடகுலமா நாட்டரசன் கோட்டையா. தம்பி இந்த பைக்காரு, ஏய் இந்த பைக்காரா, ஏய் இந்த பைக்காரன் வாங்க தம்பி, தம்பி பச்சை சட்டை உதா சட்டை, அட வாங்கடா. ஒன்று இல்ல இரண்டு 23.
முதலாளி வலது பக்கம், வலது பக்கம்
தம்பி இந்த பைக் யாரு சொல்றது காது கேட்கலையா?
ஆடியோ போட்டோம்.
போச்சு குத்து என்ன எல்லாரையும் வச்சிருங்க. 2 ரூபா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாட்டரசன் கோட்டையை சேர்ந்த சாக்கூர் சூரியம்மா நினைவாக YS பிள்ளார். இரண்டாவதாக அமர்ந்து வைக்கமான நெடோடா. மூன்றாவதாக வடகுல முத்து நாச்சியா. நான்காவதாக பாகநேரி அருள் சேசு. ஒன்று இல்ல இரண்டல்ல 23 வண்டிகள் வேணுமுதுவா. தம்பி வீடியோ விட்டுட்டு மற்ற பைக்ல மேன ஓட்டுவாங்க.
ஆ இல்லை போகலாம் போகலாம் போகலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு விடுவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு நெடோடையா சாக்கூரா வடகுலமா பாகநேரியா? போச்சா போச்சா சுத்தடா ஆத்தி ஐயா நல்ல வேலையா. ஓரத்துல நின்றவர் நேரம் ஜூஸ் கடைக்கு ஜூஸ் போட போக வேண்டியது. ஒன்றல்ல இரண்டல்ல 23 அடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெடோடா மைனர் மார்த்தாண்டா. சிவகங்கை மாவட்டம் நெடோடை மைனர் மார்த்தாண்டன் கானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக. இரண்டாவது அமர்ந்திருக்கிற சாக்கூர் YS பிள்ளார். மூன்றாவதாக பாகநேரி அருள் சேசு. நான்காவதாக உடகுல முத்து நாச்சியா. ஒன்றல்ல இரண்டல்ல 23 வடியார்.
விட்டுருவோம் விட்டுருவோம் விட்டுருவோம். ஓரம் கட்டி நிப்பாட்டிக்கங்க,
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS பிள்ளார்.
நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க.
இரண்டாவது உணவு நெடோடு மைனார் மார்த்தாண்டன் கானூர் வெங்கடாச்சலம் நினைவாக மணிகண்டா.
நிக்கட்டு நிக்கட்ட நிக்கட்ட நிக்கட்டா நிக்கட்டா.
மூன்றாவதாக பாகநேரி அருள் சேசு.
மயில் கம்மி தான்.
தம்பி பைக் வாங்க தம்பி, இத்தனை பேர் வந்து ஏத்தாப்புல வண்டி இருந்தா எப்படி திரும்புவியா? வாங்க.
இது ஒன்றும் பந்தயம் சுருக்குன்னு இல்லையே. 23 வண்டி ஓடுது. ஆனால் ஒன்றும் ஒரு மாதிரி சூடு இல்லாமல் இருக்கியே வந்தேன். ஆ வரட்டா? ஆ போட்டோம் போங்க. ஆ நீங்க ஓட்டுற வண்டி இதெல்லாம் சுட்டு சுட்டு ஓட்டுற. மீனாட்சிபுரம் வந்து சரியான ஓட்டுங்க மீனாட்சிபுரம். தூரத்தை வைக்க அங்கிட்டு தூரத்தை வைக்க மாடு 40 குறையாம போதுங்க. கொடி வரைக்கும் 40. கொடி எடுத்ததுக்கு அப்புறம் ஓட்டுதேன். ஆமா.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக சொக்கலிங்கம் புதூர் ராமகிருஷ்ணா நினைவாக சக்தி.
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
முன்னாடி அவங்க தம்பி, இந்த கண்ணமீர் பைக்கு ஏன் அநியாயம் பண்றிய? உங்களை எல்லாம் கொண்டு ட்ரெயின்ல ஏற்றி கொண்டு ராஜஸ்தான் பக்கம் விட்டு தரமையா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல 23 வண்டிகள்.
ஆ போட்டேன்.
சிவகங்கை மாவட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெட்டோடை மைனர் பார்த்தாண்டான்
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஜாயிண்ட் பின்னாடி, ஜாயிண்ட் பின்னாடி, ஜாயிண்ட்.
ஓட்டாளர் கவனா. இரண்டாவதாக சாத்தூரை சேர்ந்த ஓமன் பிள்ளை சீலையம்மாள் நினைவாக.
உள்ள உள்ள வச்சுக்கோங்கம்மா வண்டியை. உள்ள
மூன்றாவதாக பாகநேரி அருண் சேசு.
உள்ள மாறிக்கங்கண்ணே. அடி புருஷா அவ்வளோ தனியா
கண்ணரசா கோகுல் ராஜாவா? போட்டு போட்டு கூட்டாங்க. மதுரைக்கு கோனாரா, நாட்டரசங்கோட்டை முருக கோனாரா, நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த தமிழருக்கு கோனாரா?
எதுக்காப்புல வண்டி வந்துடாமனே.
என்ன பூரா கோனாரா கிளம்பிட்டீங்க. போடுதா போடுதா.
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
ஒன்று இல்லை இரண்டு
அப்படியே சைடு வச்சு முன்னாடி போயிருங்க. தனி வழி தனியா அப்படி இருக்காப்ல.
இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை அருகாமையில் காப்பூரை சேர்ந்த
தனியா
மூன்றாவதாக பாகநேரி அருண் சேசு.
போயிட்டாருங்க, வந்துடாருங்க. தனியா போயிட்டாப்ல.
ஒன்று இல்லை இரண்டு இல்லை 23 வண்டிகள்.
ரைட்ல ரைட்ல மாட்டேன், ரைட்ல மாட்டேன்.
வேன்முதுவா வேன்முதுவா.
போயிருங்க போயிருங்க.
பெறுவதற்கு
அதான் சேர்த்துட்டாப்ல.
இரண்டாவது பெறுவதற்கு சாத்தூரை சேர்ந்த சூரியமான் நினைவாக ஒய்யஸ் கொண்டார். இந்த நாசமா போன பைக்லாம் வந்து தொடங்கியா வேன் போடுப்பா. மூன்றாவது பெறுவதற்கு பாகநேரி சேர்ந்த அருண் சீச. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக 15வது சீட்டு விழுந்து நாட்டரசங்கோட்டை முருகா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கூத்தாண்டம் பசுமைக்கு கோணா. முதல் பரிசு பெறுவதற்கு நெடுவுடையா கூத்தாண்டமா, நெடுவுடையா கூத்தாண்டமா, சாத்தூரா நாட்டரசங்கோட்டையா, கண்டனி பட்டியா, பாகநேரியா?
அண்ணே வாணே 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 ஏ வாணே.
ஏப்பா இப்படி பைக் வந்தேன்னா எப்படி ஆட்டோ போவேன்?
மெதுவா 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 முதலாளி நீங்க மெதுவா.
இதுக்கு தான் சொன்னது, இதுக்கு தான் சொன்னது உங்களை. பைக் வந்து தொலைங்கானே,
அண்ணே வாணே போட்டுனே.
பைக் பூரா வந்து இல்லையா? ரெண்டு ரெண்டு.
மெதுவா மெதுவா முதலாளி வலது பக்கம் வலது பக்கம் வலது பக்கம்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா கூட்டாண்டா பசுமைக்கு கோனார்.
வாரம் ஓரமாக மாறிடுங்க.
போடுப்பா போடுப்பா வேண்டுப்பா.
மொத மாடை விட்டுருங்க, மொத மாடை விட்டுருங்க.
பதினெட்டாங்குடி மணி பஸ்னா முன்னாடி போய் நிப்பாடுங்கப்பா.
கொடி நான் அங்கிருந்து கொல்லங்குடி இருந்தேன்.
பஸ் பஸ்னா என்ன?
ஆ போட்டு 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 மாடுற மோகக்கா.
முதல் பரிசு பெறுவதற்கு கூட்டாண்ட பசுமைக்கு கோனார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா ஏப்பா அந்த பைக்கு ஏன் இந்த அநியாயம் பண்றியா? ஏன் இந்த அநியாயம் பண்றீங்கன்னு தெரியலையா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நடுவடி மைனர் மார்த்தாண்டன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை முருகன்.
இது ஒன்று ஒரு 10 மாடு விட்டு போவோமா? கொடி போகிறதுல
நான்காவதாக முன்னேறிட்ட தேனி மாவட்டமாக சிவகங்கை மாவட்டம் கட்டணிப்பட்டியா கட்டாரி கோனாரா வாகனேரி அருண் சூசுவா நீதி எம்மாளா?
அப்படியா? இன்னும் ஒரு 10 மாடு மட்டும் விட்டு அப்படியே போயிடும். நிப்பாடு நிப்பாடு. 2 3 4
ஒன்றல்ல இரண்டல்ல
5 6 7
ஜெகநாத நினைவாகவா?
5 6 7 8. ஆ இந்த இது விட்டவனே கிளம்பிடுங்க. 8 9 10 11. ஓகே ஐயா போட்டோம், போங்க போங்க. மொதல் மாடு போயிருங்க. ஜூம் பண்ணிக்கிறேன். போட்டோம் போட்டோம் போட்டேன்.
மூன்றாவதாக நடுவடாய். நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக்கிரத பனங்காடி சுத்தமாடி வியாபாரி சுத்து. ஐந்தாவதாக முன்னேற்ற ஒன்று இல்ல இரண்டு இல்ல நாட்டரசங்கோட்டை பழையவளவு காசிக்கோனார் நினைவாக கேட்டி அரசு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக முன்னேற்ற நாட்டரசங்கோட்டை கூட்டான பசுமைக்கு கோனார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சேர்ந்த முருகன்.
ஆ போட்டேன் போட்டேன் போட்டேன். மொதல் மாடு போட்டோம். கொடி வந்துருச்சா?
மூன்றாவதாக நடுவடி மைனர் மார்த்தாண்டன். கானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக மணிகண்டன். நான்காவதாக மீண்டிருக்க புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா மணங்காடி சுத்தமாடி வியாபாரி சுத்து. 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை கேட்டி அரசு கூட்டாண்டம் பசுமைக்கு போனார். இந்தியாவா கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக
மெதுவா மெதுவா.
ஜெகநாதர். ஒன்று இல்லை இரண்டு போப்பா போப்பா அண்ணே போய் சுத்துனே பழைய சுத்துனே போனேன் டாட்டு சுத்துனேன் சுத்துனே போய் சுத்துனேன் போனேன் போய் டாட்டு சுத்துனேன். அடுத்த ஆள் சொல்ற கேட்க வேணும். போனேன் போனேன் போய் சுத்துனேன். தள்ளு மத்தாள் சொல்லு தம்பி கொடியில ஒரு ஆள் பிடிங்க, ஓட்டாளி உள்ளேட்டு தவிர ஒரு ஆள் பிடிங்க. தேவையில்லாமா பணங்காடி சத்தமாடி வியாபாரி மாதிரி ஞாபகம் இல்லை.
யாராவே கொத்தநாடு பனங்காடி வியாபாரி மாடு நாலாவது இருப்பா. கொடிய மதுமான கொடியை கொடுத்துறாரு பாட்டுக்க. முதல்ல இரண்டாவதாக நாட்டரசன்கோட்டை, மூன்றாவதாக பனங்காடி, நான்காவதாக கானூர், ஐந்தாவதாக வந்து நம்மளோட உடவுல மித்தனாச்சு ஏத்தாப்புல மாடுப்பா. பாகநேரி அருண் போப்பா போப்பா போப்பா. மாடு என்னடா இங்க வந்து பண்ணுது? என்னடா வண்டியா?
மைக் வண்டியில் போய் முட்டிடுச்சுங்க.
தம்பி பாத்தியா பாத்தியா? ஏன் போடு, ஏன் போடுங்க, ஏன் போடுங்க, ஏன் போடுப்பா, ஏன் போடுப்பா? பாத்துப்பா பாத்துப்பா பாத்துப்பா. ஏய் சந்தோஷம் பாத்தா ஏன் இங்க போடா. பாத்து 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 சந்தோஷம் பாத்துடா, மாடு பாக்கடா.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
நானும் இறங்குப்பா. பாத்து பாத்து போய் போடா.
இல்லனே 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 ஸ்ரீனே இல்லனே, மாட்டை இல்லனே, மாட்டை இழுத்து விடுங்க, இல்லை மாட்டை இழுத்து விடுங்க. ஏ பார்த்து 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 போச்சு போச்சு. வாங்க வாங்க. போட்டா போட்டேன் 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 போட்டேன், அடிச்சு போயிட்டே இருப்பான்.
பார்த்து பார்த்து முன்னாடி வச்சிரு, முன்னாடி வச்சிரு, முன்னாடி வச்சிரு. மெதுவா மெதுவா மெதுவா, பின்னாடி மாடு வைக்கிறாப்ல. போட்டான். ஆ போட்டேன் போட்டேன். ஆறு அடிச்சுட்டே இருங்க, விட்டு விட்டுலாம் அடிக்கக்கூடாது. ஆ அப்படி வச்சுட்டே இருங்க, அப்பதான் விளைவாங்க. ஏ விளையாடா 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 விளையாடா, கொஞ்சம் விளைவுறா விளைவுறா விளைவுறா.
முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் மணியா சக்கரந்தி லட்சுமணனா. பைக் வாங்க போ, பைக் வாங்க பாப்போம். உள்ள கொஞ்சம் வாங்க போ. மத்த பைக்லாம் வேணும் வண்டி வாங்க. சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. லட்சுமணா, லட்சுமணா,
போட்டேன்.
கண்டனி படிக்கு பேர் ஆட்டா லட்சுமணா.
எட்டாவதா?
தேவையில்லாம வார்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. வேண்டுமா? வேண்டுமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை கேடி அரசு கூத்தாடா பசுமேகி கோனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை ஆதிக்கு ராஜா ஓட்டி வருகிற சாதி சக்கந்தி லட்சுமணா.
போட்ட மொதல் மாடா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் முருகா. அட ஏயா அப்படி பண்ண, இங்கிட்டு பாட்டுக்கு பின்னாடி வந்திருந்தா வந்துகிட்டு இருக்கு. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை கேடி அரசு நூற்றாண்டம் பசுமைக்கு கோனார். இரண்டாவதாக முன்னேற்ற புதுப்பட்டி ஆதிக் ராஜா. மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருள்மிகு கண்ணுடைய நாயகம்மனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் சிறிய மாட்டு விதத்தில் 23 வண்டியா. தம்பி, அந்த ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக்கு அட ஏன் அநியாயம் பண்றியா?
அப்படியே வரங்க, நிப்பாட்டிடுவோம். திரும்பி நிக்க நிக்கடா.
அவர் பேர் என்ன?
1
அண்ணே முத்தையனே, என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா? எல்லா பைக்கும் போடுங்க. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை கேடி அரசு கூட்டாண்மை மதுமையாக்கி போனார்.
3 விட்டுருவோம்.
இரண்டாவது கொண்டிருக்கிறது சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை ஆதித்யராஜா
7 பரிசு 3 வண்டி போயிருக்கு.
ராமையா
அண்ணே அண்ணே அண்ணே, அந்த லாரி போவேணான்னு சொல்லுங்கண்ணே.
மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். 23 வண்டிகளிலே 3 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை கேடி அரசு கூட்டான மசுமைக்கு கோனார் மாடு முதலாவதாக ஓட்டி வந்து காட்டு 18ஆம் குடி பாண்டியா.
பரவாயில்லையா, மாடு செட்டாக வருது. 5-6 மாடு ரெடியாக இருங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணங்காடு சின்ன சுத்தம்.
அண்ணே பார்த்துனே, அங்கிட்டு மாறிக்கிங்க, அங்கிட்டு மாறுங்க, அங்கிட்டு மாறுங்க. அவ்வளோதான். 4 5 6 7. மெதுவா மெதுவா. மெதுவா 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 போட்டா. மெதுவா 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 விட்டுருங்க. 4ஆம் மாடை விட்டுருங்க. பிடிச்சிரும் தானே இருக்கு. 4 5 6 7 5 5. காந்தினே, இது ஆறாவது, இது ஆறாவது. நவீனே 6 6 6 7. போட்டேன் போட்டேன். நம்ம மொதல் மாடு போயிடுவோம்.
அண்ணே விளையாட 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 உள்ள மாறிக்கிறேன் உள்ள மாறிக்கிறேன். யாரை தாண்டா வச்சிருப்பான். போட்டு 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 போட்டு. அண்ணே உள்ள மாறுறேன் அண்ணே உள்ள மாறுறேன் உள்ள மாறுறேன் உள்ள மாறுறேன். அண்ணே கொஞ்சம் உள்ள மாறுறேன். அண்ணே கொஞ்சம் உள்ள மாறிக்கிறேன் அண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை காவல்துறை கேடி அரசு.
நல்லா போட்டு
ரெண்டு ரோடு வெளியில சைட்ல மாடு வரும்போது ஊர்தா ரெண்டு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பனங்காடி துட்டமாடு வியாபாரி சுப்பு கோனார்.
இப்படியே போட்டு இந்த ஓரமே போட்டேன். அவர் மறுபடியும் மாட்டை கிட்டே போய்
முதலாவதாக அரசு கோனார், இரண்டாவதாக சுப்பு கோனார், மூன்றாவதாக ராமையா கோனார். போட்டு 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 போட்டு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக நாட்டரசன்கோட்டை காவல்துறை அரசு மாடு முதலாவதாக கூத்தாண்டம் பசுமைக்கு கோனார்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் முன்னாடி போகணும், கொஞ்சம் முன்னாடி போகணும். ஆனா அங்கிட்டு
பசுமைக்கு கோனார்னா ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு மாடை கொடுத்து மணிக்கிட்ட பணத்தை குடியா.
அங்கிட்டு இங்கிட்டு உள்ள
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பனங்காடு சுப்பு கோனார் புதுப்பட்டி ஆதிக் ராஜா. மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக கேடி அரசு காவல்துறை.
இதே இல்லையா?
ரைட், வரகடி பண்ணு பண்ணு என்ன டிரைவர் பண்ணு நல்லா வரகடிக்கிறேன்,
அண்ணே இதானே இல்லையா? நிப்பாடி நிப்பாடி நிப்பாடிங்க நிப்பாடிங்க.
நல்லா வரகடிக்கிறேன். கொடி வாங்கிருங்க, கொடி வாங்கிருங்க. முதல் பரிசு தட்டி சின்னமாடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை விட்டு கேடி அரசு கூட்டாண்டம் பசுமைக்கு கோனார். இரண்டாவது பரிசு தட்டி சின்னமாடு பனங்காடு சுப்பு கோனார் புதுப்பட்டி ஆதிக் ராஜா. மூன்றாவது பரிசு தட்டி சின்னமாடு நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக கேடி அரசு தேங்காய் கடை சந்தோஷ். எப்பா மத்தால் தள்ளுங்க, மாட்டை இங்கிட்டு கொண்டாப்பாடு, மாட்டை உட்காந்து இங்கிட்டு கொண்டாந்துரு. 4 5 6 வரிசையா வருது. அது வாட்டுக்கு குதிரை ஏறிடாம பார்த்து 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 மெதுவா வரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா சிவகங்கை அருண் ஸ்டுடியோ. வணக்கம் வணக்கம். சிவகங்கை அருண் ஸ்டுடியோ கொட்டவூர் குமார். இங்கே வந்துருங்க, இங்க வாங்க. எங்க இங்க இருக்குப்பா? இங்கிட்ட வந்தா மாட்டை இங்கிட்டு கூடாதா?
அஞ்சு, ஆறு, ஆறு, ஆறு. ஆறு வந்து அஜித், ஆறு அஜித்.
ஒரு பைக்.